ஹலோ, எப்ப சிட்ரஸ் என்னப்பா எங்க இருக்கீங்க? இன்னும் ஆளையே காணுமே. காலையில போன போட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாவோ வந்துட்டே இருக்கோம் வருவோம்னு சொன்னீங்கப்பா. அதான் வாட்ஸ்அப்ல நின்று நானும் அப்பல இருந்து பாத்துட்டு இருக்கேன். இன்னும் நீங்க வந்த படம் இல்லையா? எங்க இருக்கீங்க? எப்ப வந்துட்டே இருக்கோம்பா. இந்த ஒரு 5 நிமிஷம் கிட்டதான் நம்ம வீட்டுக்கிட்ட தான் வந்துட்டோம் பாத்துங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். அப்படியா? சரிப்பா, வா வா வா, நான் வெளியே வாசல்ல நீங்க கிடைக்க வாங்க வாங்க. சரி.
என்னையா பெரிய மனுஷரே, ரோட்டையில நின்னு வெறிச்சு வச்சு பாத்துட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு உமக்கு?
ஆமா ஆமா, என் மருமக இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் ஆச்சு வாரா. என் மகன் கூட்டிட்டு வரதுக்காண்டி போயிருக்கா. இன்னும் அவங்க வரலையே வரலையேன்னு அதை பாத்துட்டு கிடைக்க.
ஆஹா சாத்தியா, பேர பிள்ளைக்காகவா மருமகளுக்காகவா பாத்துட்டு கிடைக்கிறோம். சரிதா பாரு பாரு. அன்னலட்சுமி வாக்கா வா, என்னடி பண்ணிட்டு கிடக்கவா? ஆமா, நான் என்ன கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட போறேனா இல்ல வயல்ல இறங்கி களை புடுங்க போறேனா? ஒண்ணும் கிடையாது. இந்த வீட்டுல சும்மாதான் கிடக்கேன். சோத்த வலை வச்சிருக்கேன், சோத்த பொங்கி விட்டு என்ன காய்கறியை போட்டு கூட்டு வைக்கிறதுன்னு தெரியாம உட்காந்து யோசனை பண்ணிட்டு கிடக்கேன். வெறுமனே ஒரு வெங்காயம் தக்காளி தான் கிடக்கு, சரி அதையும் அரிஞ்சு போட்டு ஆகுவோமானே அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். சரியா வா, மருமவ இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருந்து வாராளாம். உன் புருஷன் பேர பிள்ளைய கையில வாங்குறதுக்காண்டி அங்க காத்துட்டு கிடக்காரு. ஆனா நீ என்னன்னா அடுப்பை ஊதிக்கிட்டு இந்த கறி கட்டையை எரி தள்ளிக்கிட்டு அடுத்ததான் என்ன செய்யலாம்னு உட்காந்து யோசனை பண்ணிட்டு கிடக்கியா? அப்படியாக்கோ பாத்தியா, நீ சொல்லிதான் எனக்கு இந்த விஷயமே தெரியுது. பேருக்கு தான் எதிர் வீடு பக்கத்து வீடு, ஆனா அங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு கூட நான் எட்டி பாக்குறது கிடையாது, எதுவும் கேட்டுக்கிறதும் கிடையாது. ஆமா, நீ போய் கேட்ட மாட்டா அடுத்த நிமிஷம் அவங்க என்ன பதில் சொல்லிட்டு போறாவா? ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த ஊருக்கே ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் எனக்கு நீங்க சொல்லிதான் தெரியுது. என்ன பண்றது? சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. சின்ன குழந்தை அக்கா வீட்டு பக்கமா போயிருந்தேன். அவங்க வீடு பூட்டி கிடக்கு. அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாவோ அவங்க மாவ புருஷனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்களா, அதனால ராத்திரி ராத்திரி அத்தனை பேரும் கிளம்பி அங்க போயிருக்காவுன்னு சொன்னாவோ. அப்படியா, என்னாச்சு அந்த புள்ளிக்கு புருஷனுக்கு? ஆமா ஆமா, நானும் தான் கேள்விப்பட்டேன். பைக்ல போயிருப்பாப்ல, எங்கேயோ அடிபட்டுருச்சு போல இருக்கு. என்னாச்சுன்னு தெரியல ஒரு தகவலும். யாராச்சும் அந்த வீட்டுல இருந்து வந்தா தானே கேட்க முடியும். பாப்போம். கார் சத்தமா கேக்கு, அவங்க வந்துட்டாவளா? கேட்டு என்னடி இப்படியே உட்காந்து கிடக்குவா? வேற என்னக்கா பண்ணனா? கேட்டே உன் மருமவளோ பேர புள்ளி ஆஸ்பத்திரியில இருந்து வராவோ, அவங்கள அப்படியே வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போவியா? ஆர்த்தி எடுத்து டிசி கழிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள கூட்டு போனோம். எப்படி அந்த கிளவியா அவங்களோட தான் வருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் தான் சுண்ணாம்பு எங்க இருக்கு, குங்குமம் எங்க இருக்கு, தட்டு எங்க இருக்குன்னு தடுமாறி திருவா பாத்திக்க. அதுக்கு முன்னாடி நீ ஆர்த்தி தட்டு ரெடி பண்ணி போய் அவங்களுக்கு ஆர்த்தி எடுக்கலாம்ல. அவங்க மனசா குளுந்தாப்புல கிடக்கும்ல. அடடே பரவாயில்லையே, நாம சொல்லாமலே நம்ம அம்மா வந்து நம்ம பொண்டாட்டிக்கு வந்து ஆர்த்தி எடுக்காவோ, நம்ம மேல எவ்வளவு அக்கறை பத்தியா அப்படின்னு சொல்லி நினைப்பாவுல. சரியான யோசனைக்கா, இதா சட்டுன்னு போறேன். பட்டுன்னு போய் பாக்க வத்துல எடுத்துக்கிட்டு சுண்ணாம்பு கரைச்சி எடுத்துக்கிட்டு ஓடு.
வாங்க வாங்க வாமா வா. உங்களை தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். என்னடா இது இன்னும் ஆளையே காணமேனு. கொண்டாமா கதை, இப்ப யார் குழந்தையா கொண்டா? இங்க பாரு இங்க பாரு, தாத்தா பாருடா கண்ணா. நல்லா அசதி போல இருக்கு, வண்டியில வந்து நல்லா தூங்கிட்டே வரானே. ஏன்னா இங்க பாருலே, தாத்தா பாருலே. என்னப்பா காலையில டிஸ்சார்ஜ் பண்ணாவோ அப்படின்னு சொன்னேன், இவ்வளவு நேரம் ஆகி போச்சா என்ன?
ஆமா, விடுதாளுவா உடறன்னு ஒரு வார்த்தை சொன்னாலுங்களே தவிர விடுற மாதிரியே இல்ல. நானும் எப்ப வீட்டுக்கு விடுவாங்க விடுவாங்கன்னு இங்கிட்ட அங்கிட்டுமா அழைச்சிட்டு பண்ணி அதுக்கப்புறமா தான் விட்டாவ ஓடி ஆந்துட்டு போ சாமி. இனிமேட்டு அந்த ஆஸ்பத்திரி பக்கமே போக கூடாது.
என்னப்பா பண்றது, டாக்டர் எல்லாரும் ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டு ரிப்போர்ட் எல்லாம் எழுதி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அனுப்பிவிட சொல்லிட்டாவோ. எப்படி சுத்தி சாயங்காலம் ஆகி போயிடுன்னு சொல்லிட்டாவோ முன்னாடியே. நாங்களும் தான் சட்டுன்னு முடிச்சிருவாங்கன்னு தான் பார்த்தோம். ஆனா என்ன பண்றது, சாயங்காலம் ஆகி போச்சு இல்ல. சரி விடுங்க, வெயில் வேற அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
ஆமா ஆமா வாங்க போவோம். இந்த வீட்டை பார்த்தே ரொம்ப வருஷம் கழிச்சா ஆன மாதிரி கிடக்கு. எப்படா வீட்டுக்கு வரோன்னு இருந்துச்சு. முதல்ல வழியை விடுங்கடா, உள்ள போய் நல்லா படுத்து தூங்க போறப்ப சாமி.
ஏட்டி அவசரம் குடிக்கி, அவசரப்படாத, இருட்டி ஒரு 5 நிமிஷம்.
ஏன் சம்மதி என்னாச்சு?
என்ன சம்மந்தி இப்படி கேக்குறீங்க? ஆபரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில இருந்து புள்ள பெத்துக்கிட்டு வாரோம், அப்படியே உள்ள கூட்டிட்டு போக முடியுமா? ஆர்த்தி எடுத்து தான் அழைச்சு போகணும். இருங்க, நான் போய் ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் உள்ள போலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.
ஓ அப்படியா, முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எடுத்து வச்சுப்போம்ல.
எது எது எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல சம்மந்தி, அதனால தான் எதுவும் சொல்லல பாத்துக்கிடுங்க. அது என்ன ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அதுக்குள்ளார நான் போட்டு தட்டுல குங்குமத்துல போட்டு கரைச்சு கொண்டாந்துறேன். இருக்கும் மாப்பிள்ளை தம்பி, இந்த பைய புடிச்சுக்கிடுவா, நான் உள்ள போயிட்டு வரேன்.
ஆச்சி சட்டுன்னு வா, ஆபரேஷன் பண்ண உடம்பு எம்பிட்டு நாள் தான் நின்றுட்டு கிடக்கா.
பாட்டி இருட்டி வாரேன். இந்தா வந்துட்டல. எப்ப சிட்ரஸே குழந்தை வாங்கிட்டு நில்லுப்பா. அம்மா ஆர்த்தி எடுக்கே.
பாத்து நிறுத்துங்க, ஆர்த்தி பூர்த்திக்கிட்டு உங்களை ஆர்த்தி எடுக்க சொல்லி இங்க யாரும் ஒன்னும் அழைக்கல. உங்களை யார் இங்க வர சொன்னா?
அதானே, உங்க சவகாசமே வேணாம் தானே நாங்க ஒதுங்கி கிடக்கோம். அப்படி எதுக்கு வேணும்ட்டே வந்து எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை ஆட்சி எடுக்க சொல்லி நாங்க ஒண்ணும் கூப்பிடலையே, எதுக்காக இப்ப நீங்களே வந்திருக்கீங்க?
ஏப்பா நான் ஆர்த்தி எடுக்கிறதுனால இப்ப என்ன ஆக போகுது சொல்லு பாப்போம். உங்க ஆச்சி தான் உள்ள போயிருக்காவளா? அவங்க வர்றதுக்கு நீங்க இங்கேயே அனுப்பியோ? ஆபரேஷன் பண்ண உடம்பு எம்பிட்டு நேரம் நின்னுட்டு கிடக்கா, அதுக்காக தானே நான் எடுத்துட்டு வந்தேன். யார் எடுத்தனே எல்லாம் ஒண்ணு தானே. நானே உங்களுக்கு டிஸ்டி கழிச்சு விடுதானே.
ஒரு ஆணியை புடுங்க வேண்டாம், உங்க உதவி எங்களுக்கு தேவையே இல்லை. இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா பேசி அப்படியே நைஸா வந்து எங்களோட ஒட்டிக்கிட்டு சம்மந்தம் பண்ணலாம் மட்டும் நினைக்காதீங்க. அது ஒரு நாளும் நடக்காது. அந்த மாதிரி சந்தர்ப்பமும் என்னைக்கே அமையாது. ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போக. ஆஸ்பத்திரி எனக்கே தெரியாம என் பிள்ளைய வந்து தூக்கிருக்கியோ. தெரிஞ்சிருந்தா அந்த நிமிஷமே நான் ஒண்ணு என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. எங்க ஆட்சி தான் தடுத்து விட்டுருச்சு. போனா போதும் நானும் அமைதியா இருந்துட்டேன். அதான் விருப்பமே இல்லைனாலும் எங்க குழந்தை நீங்க தூக்கி பார்த்துட்டீங்களா, அதோட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எங்களுக்கு எந்த சோழியும் கிடையாது. இன்னொரு முறை என் குழந்தைய வந்து தூக்குற வேலை வச்சுக்காதீங்க. அப்புறம் போலீஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பே சொல்லிவிட்டேன்.
இதாடி என்ன ஆளா இருக்கு அந்த அம்மா போட்டு மிரட்டி கிடக்கியா? யார் எடுத்தானே எல்லாம் ஒண்ணு தானே. பாவ மருமவ கை குழந்தை வச்சு நின்னுட்டு கஷ்டப்பட்டு கிடக்காளே, நாம போய் ஆர்த்தி எடுத்து அனுப்புவோமேன்னு யாரும் கூப்பிடாம அவள அக்கறை வச்சுக்கிட்டு தான் ஓடி வந்தா. அதுக்குன்னு இப்படி ஆளாளுக்கு அவளை பிடிச்சி வயிற்று கிடக்கியா? ஏப்பா மருமவ காரி மாமியார் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லுதா, மகன்காரன் நின்னுகிட்டு பேசாம நிக்கிறது பாரு. ஏப்பா உன் ஆட்டக்காரியை போலீஸ்ல புடிச்சு கொடுன்னு சொல்றாளே உன் பொண்டாட்டி, அவளை என்ன எதுன்னு கேட்க மாட்டியா?
இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க பார்த்த வேலையில உங்களுக்கு தெரியாது, அதனாலதான் நீங்க இப்படி சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. எங்க குடும்ப பிரச்சனை என்ன இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரிய போறது இல்ல, தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல. சும்மா தேவையில்லாம வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி இங்க பேசிட்டு இருக்காதீங்க.
அதான் அத்தாடி ஆத்தா, என்ன பெரியவங்க கூட பார்க்காம இப்படி பேச போறேன் இவன்? எம்மா தாயே, இவங்கிட்ட மனசு பேசுவானா தாலே? இங்க பாரு வா, இவனா ரோட்ல பாரு நாய் கிடையாது, உன்னை பெத்த தாய் பாத்துக்க. அவளுக்கு மருமவ பேர புள்ள மகனு எல்லார் மேலயும் மரியாதை இருக்கு, பாசம் இருக்கு, ஒரு அக்கறையும் இருக்கு. அதனால தானே அவ இப்படி வந்திருக்கா. அவளை எப்ப பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கே வச்சா என்ன அர்த்தம்?
வேண்டான்னு அர்த்தம்.
ஏய் அம்மாடியா, மருமவன்னு சொன்னாலே மரியாதை கிடைக்காது போல இருக்கு. ஏட்டியா, இப்படிதான் மாமியார் இருக்காரு, இப்படிதான் பேசியா நீ? சொல்லு பாப்பா. இப்ப நீயா ஒரு பிள்ளைக்கு அம்மா, அது மனசுல வச்சுக்கியா. நாளைக்கு உன் புள்ள பெருசா வளர்ந்து கல்யாணம் முடிச்சு உன் வீட்டுக்கு ஒரு மருமகன் வருவா பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் மாமியாரோட அவஸ்தை என்னன்னு.
அதான் நடக்கும்போது பாத்துக்கலாம். இந்த அம்மா பேசுன பேச்சுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். எனக்கு வர கோவத்துக்கு இன்னும் எப்படி பேசணும்னு தெரியாது. இந்தா வசந்தி அக்கா மாமியாரே, உங்க வீராப்பு வாயெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கிடுங்க. எங்க வீட்டு பிரச்சனைக்கு தலையிடாதீங்க சொல்லிவிட்டேன்.
என்னட்டையே அடிக்கிற மாதிரியே பேசுருவா?
அதுக்கு அவசியமே இல்லை. நான் உங்களை அடிக்க போறேன்? வசந்தி அக்கா விட்டு சொன்னா அவங்களே வந்து அடிக்க போறாவோ.
என்னடி, அவ பேர சொன்னா பயந்துருவானா?
ஓஹோ அப்படியா? இந்தா பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாருவோ, அவளே வாராவோ.
யாரு? ஏன் மருமவளா?
அடே கப்பா, வசந்தி அக்கா வாராகன்னு ஒரு பொய்யதான் சொன்னி, அதுக்கு எப்படி வாய் கோணிட்டு போறது? பரவாயில்லையே, வசந்தி அக்கா மேல உனக்கு மரியாதையும் பயமும் தான் இருக்கு. அதுக்காக வீட்டு பிரச்சனையே நாரிட்டு கிடக்கு, அதை பாக்குறதுக்கு வேற நேரம் இல்லையா? இதுல அடுத்த வீட்டு பிரச்சனைக்கு வக்காலத்து வாங்க வந்தாச்சு. தயவு செஞ்சு இங்கிருந்து போறியல, இல்லாட்டி வசந்தி அக்காட்டே கோர்ட்டுக்கு திரும்ப பாத்துக்க.
ஏய் எப்படி எப்படி அம்மா சாமியோ, வேணாடி அம்மா தாயே, என் மருமவன் தானே வாய் மல்ல ஏறில குத்துவா. எப்பா அண்ணா, நான் போயிட்டு வரமா தாயே.
இந்த பாருங்க, நீங்க பேசுறது பண்ணதெல்லாம் இவங்க வேணா மறந்ததெல்லாம் மன்னிச்சிடலாம். ஆனா ஒரு நாள் நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். என் மகனை மறுபடியும் வந்து பார்க்கணும் தூக்கணும்னு செஞ்சீங்க, அப்புறம் மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போங்க.
யாடி எதுக்குடி அந்த அம்மா புடிச்சு அப்படியே கத்திட்டு கிடக்குவா?
இந்த பாராச்சி, டென்ஷன் ஆயிடுவேன், பேசாம அமைதியா இருந்துட்டு சொல்லிவிட்டேன். ஆர்த்தி எடுக்கிறியா இல்ல நாங்க அப்படியே உள்ள போவா சொல்லு.
சாரி சாரி அவசரப்படாதீங்க அம்மா. எடுக்கிறேன், அப்படியே நில்லு. சொல்லுங்க மேடம், உங்களுக்கு எந்த மாதிரி மெகந்தி டிசைன் போடணும்னு சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி போட்டு விட்டுருவேன். எனக்கு வந்து கல்யாணத்துக்கு போடுவீல்ல, அந்த மாதிரி கை நிறைய போட்டு விட்டுருக்கேன். ஒரு இடம் கூட கேப் இருக்க கூடாது. பூரா டிசைனும் மெகந்தி டிசைனா தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கையில வந்து பிரைட் டு பின்னு எழுதிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கையில முருகரும் தெய்வானியும் இருக்கிற மாதிரி ஒரு கல்யாண கோலத்துல இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள கையில போட்டு விட்டுருக்கேன். ஆ சரிங்க மேடம். ஐயம்மா, இந்த மாப்பிள்ளை பொண்ணு போட்டாலாம் கையில வரையும் அவ்வளவுமே, அந்த மாதிரி நீ வரைவியாம்மா? ஆ வரைவோம் மேடம். அம்மாடி, அப்ப நீ மாப்பிள்ளையோட போட்டாவே கையில போட்டு வரைஞ்சிக்கலாம்ல. அப்போ மாப்பிள்ளை உன் கையை பார்க்கும்போது நல்லா செவந்திருக்குமா? அப்ப மாப்பிள்ளை மேல நீ ஆசை வச்சிருக்கனே, அவருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருப்பார்ல. கேளுங்கது, ஏற்கனவே எனக்கு அந்த ஆளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிடக்கு. இதுல அவன் முகத்தை நான் வர என் கையில போடணுமா? கன்றாவி, அதுக்கு என் கையை பேசாம கொண்டு போய் அடுப்புல நீட்டி விட்டுருவேன். அவன் முகத்தை என் கையில போடுறதா என் கையை கருக வைக்கிறது ஒண்ணுக்கே. ஐயோ அத்தை, இல்ல அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் சொன்ன டிசைன்ல போட்டுக்கிறேனே. அட என்ன மாதிரி குழந்தை அப்படி சொல்லுதே? மருதாணி எதுக்கு போடுறாவு தெரியுமா? மனசுல இருக்கிற ஆசை கையில செவக்க முடியா. நீ மாப்பிள்ளை மேல வச்சிருக்க ஆசை உன் கையில அவன் முகத்தை போடுறது நல்லா செவந்திருக்குது பார்த்த உடனே அவருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருப்பார்ல. அந்த அத்தை தான் அத்தை சொல்றாவோ, நீ என்னடா மாப்பிள்ளை போட போட்டுக்க மாட்டேன்னு சொல்ற?
ஏன் உனக்கு மாப்பிள்ளை போட்ட கையில போடுறதுல விருப்பம் இல்லையா? அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல. மருதாணியை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம். என்ன பொறுத்த வரைக்கும் அது 2 நாள் வாசல்ல போடுற கோலம் மாதிரித்தியா. 3 நாள் சவந்து இருக்குமா, 4வது நாள் அது காணாம தானே போவோம். மாப்பிள்ளை போட்டவை கையில போட்டோம்னா 4வது நாள் அவரோட போட்டோ காணாம போயிடும். அப்புறம் அது எனக்கு கஷ்டமால இருக்கா? அதனால அவரோட போட்டோவை நான் போட மாட்டேன்னு சொன்னேன். அவருடைய முகம் எப்பவும் என் கண்ணுக்குள்ள இருக்கு, கையில கிறுக்கணும்னு அவசியம் இல்ல. அட அடா, இருக்கு கிறுக்கு. ஆக மொத்தத்துல என் மருமக மறி குழந்தை மனசுல சந்தோஷம் இருக்கு. எம்மாடி பச்சைக்கிளி, பாத்தியா மறி குழந்தை மருதாணி போடுறதுக்கு எவ்வளவு பெரிய அர்த்தத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கா பாத்துக்க. மனசளவுல கூட மாப்பிள்ளையோட முகம் மாறக்கூடாதுன்னு நினைக்கா. ஆமா ஆமா. எம்மாடி, என் மருமக என்ன சொன்னாலும் அது மாதிரியே போட்டு கொடுத்துருமா. அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும் பாத்துக்கியா. எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, அவன் என்னென்ன கேட்கதாலும் அதை அத்தனையும் செஞ்சிருக்க. ஆ சரிங்க மேடம். எம்மா பச்சைக்கிளி, நீ கூட போட்டுக்குமா. வியானாத்தே, கல்யாணம் அவளுக்கு தானே, அவளை கையில போட்டுக்கிட்டோம். மேடம் மருதாணி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்ல, கையை கொண்டாங்க. இந்தாங்க.
பச்சைக்கிளி என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு?
என்னன்னு சொல்ல ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவ்வளவு நாளா இந்த மாதிரி குழந்தை இந்த கல்யாணத்தை நடக்க கூடாது, எப்படியாச்சும் நிறுத்தி போகணும் தானே அவங்க அப்பங்காரோட சேர்ந்து பிளான போட்டு கிடக்குதா. ஆனா இப்ப திடீர்னு அப்படியே எல்லாம் மாறி போன மாதிரில கிடக்கு. என்னால ஒண்ணுமே நம்பவே முடியல பாத்துங்க. அத்திக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்டு வாங்கி கிடக்கா. இந்த கல்யாணத்துக்கு கையில மெகதி போடணும்னு அவங்கள வர சொல்லி, அதுவும் இந்த டிஷ்ல போடுங்க அந்த டிஷ்ல போடுங்க, இப்படி வேணாம் எனக்கு அப்படி போடுங்கன்னு அவங்க கிட்ட வர எடுத்து சொல்லிட்டு கிடக்கா.
அரி கல்யாணம் பொண்ணு அவதானே, அதனாலதான் கையில அவ இஷ்டப்படி டிசைனா போட்டுக்கிறா. இதுல என்ன இருக்கு?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? அவ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிடுவான்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்படியாச்சும் நிறுத்தி பண்ணணும்னு கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கா. அவங்க அப்பங்காரண்ட ரகசியமா போய் பார்த்து பார்த்து பேசிட்டு வரதுல எதுக்காக? எல்லாம் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு காண்டிட்டியா. ஆனா நமக்கிட்டயோ அத்தைக்கிட்டயோ அப்படியே இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் மாதிரி எப்படி நடிச்சிட்டு கிடக்கா பாருங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது. ஒருவேளை மாப்பிள்ளை பிடிச்சு போய் இந்த கல்யாணத்தை அவளுக்கு முழு சம்மதமா இருக்கும், அதனாலத்தையும் அப்படி மாறிட்டாலும் என்னமோ. எப்படியோ இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. எதுக்கு வீணா ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பேசாம ரஸ்க் சாப்பிட்டுக்கலான்னு அவ நினைச்சிருப்பாளே என்னமோ.
அப்படி மட்டும் தப்பான கணக்கு போட்டுறாதீங்க. இந்த பாருங்க, அவ அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. இந்த மொத காதல்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது சாகுற வரைக்கும் மறக்கவே முடியாது. நாம என்னதான் மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாது. அப்படி பார்த்தா அவ உங்களை தானே முத முதல்ல காதலிச்சா. அப்படி இருக்கும்போது உங்களை விட்டுவிட்டு எப்படி இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்குவா சொல்லு பாப்பா. வாழ்க்கையில எதை வேணாலும் யார் வேணாலும் மறந்துடலாம். ஆனா முதல் காதல மட்டும் என்னைக்குமே மறக்க முடியாது பாத்துக்கிடுங்க. முதல் நட்பை கூட மறந்துடலாம், முதல் காதல மறக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அவளை இந்த கல்யாணத்துக்கு கடைசி வரைக்கும் சம்மதம் சொல்ற ஆளே கிடையாது. அப்படி இருந்து அவ இப்படி பண்றானா ஏதோ ஒரு சதித்துல தீட்டி இருக்கான்னு அர்த்தம். நாம இதுக்கப்புறம் தான் ரொம்ப உஷாரா இருக்கணும் பாத்துக்கோங்க. அவளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். நம்ம ரெண்டு பேர் கண்ணும் அவ மேலதான் கிடக்கணும்.
அது பச்சைக்கிளி, நீ என்ன பேசுற? விடிஞ்சா கல்யாணம், நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அவ எங்க போப்பாரு சொல்லு பாப்போம். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம கூட நம்ம வீட்டுல தானே இருக்கா.
ஐயோ, எப்ப வேணாலும் கடைசி நேரத்துல கண்ணுல மண்ணு தூவிட்டு போறதுக்கு அவ ரெடியா தான் இருப்பா. யாருக்கு தெரியும், நாம தூங்குற நேரம் கூட அவ எஸ்கேப் ஆகலாம்னு பிளான் போட்டிருப்பாளோ என்னமோ. இந்த பாருங்க, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இது கல்யாண பிரச்சனை அவளுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் தான் அத்தையோட மான பிரச்சனையும் கூட. எப்படியாச்சும் அவளுக்கு நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வச்சிருணுங்க.
அவளுக்கு கல்யாணம் பண்ணி பாக்கிறதுல உனக்கு என்ன ஒரு ஆனந்தம்? அப்பதான் உன் ரூட்டு கிளியர் ஆகுமோ?
என்ன பேசுறீங்க நீங்க? அத்தை பார்த்து வச்சிருக்க மாப்பிள நல்ல மாப்பிள நீ ஒண்ணு கெட்ட மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு மாப்பிள்ளையோட போய் சந்தோஷமா வாழட்டும். நான் ஒன்னும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கலையே. இங்க இருந்துகிட்டு வீணா உங்களுக்கு எங்களுக்கு எதுக்கு நமக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டு கிடக்கா சொல்லு பாப்போம். மனசுல கெட்ட எண்ணம் இருந்தா காலத்துக்கு கெட்டவளா தான் இருக்கணும். கல்யாணம் முடிச்சு அவளும் உண்டு அவ குடும்பம் ஒண்ணுன்னு போய் இருக்கணுமே, அதுதான் நான் நினைக்கிறேன். நான் ஒன்னும் தப்பா எதுவும் நினைக்கலையே.
சரி சரி, புரியுது புரியுது. இங்க பாரு பச்சைக்கிளி, எனக்கு ரொம்ப நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகுறேன்னு தோணுது. இந்த மாதிரி கல்யாண வேலையை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டு அலைச்சல் இருக்க முடியாதுங்க. நாம வந்து இந்த கல்யாண வேலையெல்லாம் செய்யற மாதிரி ஒரு ஆளுங்க கிட்ட விட்டுருக்கோம். அவங்களே டெக்கரேஷன்ல இருந்து மண்டபத்துல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாத்தையும் அவங்களே பார்த்து பண்ணிட்டு போறோம். நமக்கு எந்த வேலையும் கிடையாது. நாம வீணா டென்ஷன் எடுத்துக்க வேணாம் தானே இந்த மாதிரி கல்யாண வேலையை நம்ம வெளி ஆட்கிட்ட கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக மாதிரி குழந்தை நினைச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? அது மறந்துடு, ஃப்ரீயா இரு. நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போக போறா. அதுக்கப்புறம் அவளே நினைச்சாலும் மறுபடியும் இங்க வர முடியுமா சொல்லு பாப்பா.
ஐயோ, நான் ஒன்னும் டென்ஷன் ஆகல. நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எனக்கு ஒண்ணும் புரிய வேணா தெரிய வேணாம். நீ வந்து இப்படி நீ நினைச்சு டென்ஷன் ஆகாம பேசாம அமைதியா இரு. அவ மாதிரி குழந்தை அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவ பார்த்து பார்த்து அவளுக்கு பண்ணிக்கிறா. அதோட விட்டுரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் அவ இங்க இருந்தெல்லாம் போக மாட்டா. கல்யாணம் நல்லபடியா நடக்கும். நீ வேணா பாரு. வேணும்னா நான் 500 ரூபாய் பெட்டு கூட வைக்க.
ஆமா, உங்க 500 ரூபாய் யாருக்கு வேணும்?
நீ நான் மனசு போட்டு குழப்பிட்டு கிடக்காதே. எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் வெளியே போயிட்டு வரேன், சரியா?
என்ன இவரு எது சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாரு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இந்த மாதிரி குழந்தை அப்படிலாம் மனசை மாத்திக்கிற ஆளே கிடையாதுல்ல. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தும் தானே கங்கா கட்டி அலைஞ்சிட்டு கிடக்கா. என்ன பண்ணி வச்சிருக்கா, என்ன பிளான போட்டு வச்சிருக்கான்னு தெரியல. அப்பாவும் மகனும் சேர்ந்துட்டு ஏதோ ஒரு நாடகத்தை நடத்துறாவோ என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இவர் வேணா உசார் இல்லாம இருக்கலாம், ஆனா என் ரெண்டு கண்ணும் அவ மேலதான் கிடக்கும். என்ன ஆனாலும் சரி, அவ எங்க போறா என்ன பண்றா நான் பார்த்தே தீருவேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை யாராலும் நிறுத்த முடியாது. நாளைக்கு காலையில முகூர்த்தம் முடியிற வரைக்கும் எனக்கு மூச்சு நிம்மதியா விடக்கூட மாட்டேன் நான்.